ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமா நடக்குதுன்னு பாக்குறீங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. மல்லி இருந்துகிட்டு என்னடா இப்படி பேசிட்டாரே நம்ம விஜய் சார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசனையிலே போயிட்டு இருக்காங்க. பின்னாடி வண்டி கூட வர்றது தெரியாத அதை பார்த்தா அவங்களுடைய பெரியம்மா இருக்காங்களே, அவங்க வந்து கூட அந்த நேரத்துல எப்படி வந்தாங்களோ தெரியல, தேவதை மாதிரி வந்து நம்ம மல்லியை காப்பாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாக்குறீங்க. என்ன மல்லி என்ன ஆச்சு, என்ன ரோட்ல வர்றது போறது கூட தெரியாது, இப்படி வந்துட்டு இருக்க, வண்டிக்கு யாராச்சும் இடிச்சுட்டு போனா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்க உடனே நம்ம மல்லி இருந்துகிட்டு இல்ல பெரியம்மா எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, நான் என்ன வந்து யோசனை இருக்கணும் எனக்கு புரியல, என் வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சோ இல்லை என் வாழ்க்கையை நானே சீரழிச்சுக்கணும்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, எனக்குன்னு ஆறுதல் சொல்லவோ என் மனசுல இருக்கிறத சொல்லவோ யார் இருக்காங்க, என் அம்மா இருந்தது அவங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி இருந்துட்டு சொல்ல, என்ன பேசுற உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, நான் உன்னுடைய அம்மா இல்லையா, நான் உன்னை வந்து கஷ்டம் நஷ்டம் என்னன்னு கேட்க மாட்டேன்னா நீ ஏன் இப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு கேட்க, இல்ல பெரியம்மா நான் வந்து இப்படிதான் ரஞ்சிதாவை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நான் போய் வெண்பாவை பார்த்துட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போனால் அங்கே இப்படி நடந்துச்சு. அது சொல்றதுக்காக வீட்டுக்கு போனால் அவர் இருந்துக்கிட்டு என் முன்னாடியே வந்து முழிக்காத, நீ என் பொண்ணை வந்து பார்க்காத, என்ன பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் என்ன பண்றது பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படின்னா அவர் உன்னை பத்தி பேசுறாருன்னா உன்னையே நினைச்சுக்கிறாருன்னா அர்த்தம், நீ ஏன் தப்பா புரிஞ்சிருக்க அப்படின்னா, இல்ல எனக்கு அரவிந்த் கூட கல்யாணம் ஆக போகுது, நான் அரவிந்தை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், என் மனசுல விஜய் சார் இல்லவே இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீ கண்மூடி வித்தை காட்டிங்கிற, உன் மனசுல விஜய் இல்லைங்கிற, ஆனா உன் மனசுல வெண்பா தான் முழுசா இருக்கான்ற, எது இதுல உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே உண்மைதான், விஜய் என் மனசுல இல்லை ஆனா வெண்பாவை என்னால மறக்க முடியல, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பளிச்சுன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறேன் நம்ம மல்லி. உடனே நம்ம பெரியம்மா வந்துக்கிட்டு நீ வந்து மனசு போது ஒரு நிலையில வை, உன் மனசுக்குள்ள யார் இருக்காங்க, உன் வாழ்க்கை எதை நோக்கி போகுது அப்படின்றத முதல்ல வந்து கிளியரா புரிஞ்சுக்க, அதுக்கப்புறமா மத்ததை பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே எனக்கு என்ன சொல்றீங்கன்னே புரியல பெரியமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமா நான் சொல்றதை கேளு, விஜய் தான் உன்னுடைய வாழ்க்கை, விஜய் இல்லாத வாழ்க்கையை நீ நினைச்சே பார்க்க கூடாது, ஏன்னா விஜய் வந்து நீ மனசார லவ் பண்ண ஆரம்பிச்சிட்ட, அவரை தான் நீ நேசிக்கிற, உன் பொண்ணை வந்து மல்லியா ஏத்துக்கிட்ட, ஆனாலும் நீ வந்து எதுக்காக பயப்படுறா, உன் அண்ணனுக்காக தான், உன் அண்ணன் எல்லாம் தூக்கி தப்பா தபாசுன்னு போட்டுரு, அவனை பத்தி நினைச்சிட்டு உன் வாழ்க்கையை சீரழிஞ்சிரும், உனக்கு நல்ல வாழ்க்கையை கடவுள் கொடுத்துருக்காரு, அந்த வாழ்க்கையை வந்து நீ நல்லபடியா வாழணுமே தவிர அதை விட்டுட்டு அவங்களுக்காக இவங்களுக்காக யோசிச்சிருந்தீங்கன்னா கடைசி வரையும் உனக்கான வாழ்க்கையை நீ வாழவே முடியாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே சரி பெரியம்மா நீ சொல்றது கரெக்டு தான், ஆனாலும் எனக்கு யோசிக்கிறதுக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோவிலுக்கு போறாங்க. என்னடா இது இன்னும் வீட்டுக்கு வரலையா அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணன் ஒரு பக்கம் தேடி தெரியும், ஒருவேளை விஜயை பார்க்க போயிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு கிறுக்கு புத்தி, அது அவன் நினைச்சிட்டு இருக்கிறதுக்குள்ள நம்ம மல்லி கோவிலுக்கு போய் கடவுள்கிட்ட வேண்டியிருக்காங்க. கடவுளே எனக்கு ஒரு நல்ல புத்தியை காட்டு, என்னதான் எனக்கு நான் வாழ்க்கையில நடக்குதுன்னே தெரியல, நான் வந்து எதுக்காக இப்படி முழிச்சு தவிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல, என் வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லை, என் வாழ்க்கையில எதுவுமே சந்தோஷம் இல்லை, நான் வந்து எப்பவுமே மற்றவங்களுடைய அன்புக்காக ஏங்கி ஏங்கி ஏமாற்றத்தை தான் நான் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல உடனே கடவுள் வந்துக்கிட்டு நல்ல அருள் வாக்க மாதிரி காட்டுறாரு. அவங்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரி ஒரு சகுனம் தெரியுது. அது என்ன சகுனம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க பாருங்க. தொடர்ந்து இந்த சேனலை சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.